தீராத கஷ்டங்கள் தீர குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருளை வாங்கி கொடுங்க. மறக்காம இதை செய்யுங்க. குலதெய்வ கோவிலுக்கு ஒரே ஒரு கிலோ வாங்கி கொடுத்து விடுங்க. விதினால நடக்கவே கூடாது அப்படின்னு இருந்தாலும் உடனே நடக்கும். தீராத கஷ்டங்கள் தீர குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருளை வாங்கி கொடுங்க. குலதெய்வ கோவிலுக்கு நிறைய பேர் போறதே இல்லைங்க. எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அலட்சியமா விட்டுடுவாங்க. அப்படி இருக்கவே கூடாதுங்க. மாதம் மாதம் குலதெய்வ கோவிலுக்கு நாம போகணும். முடியவில்லை அப்படின்னா வருடத்துக்கு 2 முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போகணுங்க. இந்த குலதெய்வ கோயிலுக்கு நம்ம ஏன் போகணும், எதுக்கு போகணும், அதே மாதிரி நம்ம இந்த குலதெய்வத்துக்கு போகும்போது என்ன வாங்கிட்டு போய் கொடுக்கணும், அதனால நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய விதியவே இது மாத்தும், அது உங்களுக்கு தெரியுமா? அது என்ன எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தீராத கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருளை வாங்கி கொடுங்க. சில பேர் குலதெய்வ கோவிலுக்கு நாங்கள் கிளம்புறோம், ஆனால் எங்களால் போகவே முடியலை, ஏதாவது ஒரு சூழ்நிலையினால தடைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க குலதெய்வ கோவிலுக்கு செல்றதுக்கு ஒரு பரிகாரமே இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொண்டு அதுல விரலி மஞ்சள் ஒன்றும் அதோட ஒரு கைப்பிடி அளவு சில்லறை நாணயங்களையும் மஞ்சளோட சேர்த்து வைத்து துணியை கட்டி பூஜை அறையில வைக்கணுங்க. பூஜை அறையில வைத்த மஞ்சள் மற்றும் சில்லறை நாணயங்கள் சேர்த்த துணி முடிச்ச செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல சாம்பிராணி மற்றும் தீபம் காட்டி அதோட ஒரு வேண்டுதலாக நாங்கள் விரைவில் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும், நாங்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் மன்னித்து குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ள வேண்டுங்க. உன்னுடைய கோவிலுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் போகக்கூடிய சூழல் வருங்க. நேரம் காலம் தானாக கூடி வரும். அப்போ குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது மஞ்சள் நாணயங்களை கட்டிய மஞ்சள் துணியை எடுத்துக்கொண்டு சென்று குலதெய்வ கோவில்ல உண்டியல்ல சேர்த்து விடணுங்க. அதே மாதிரி தீராத கஷ்டங்கள் தீர குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருளை மட்டும் வாங்கி கொடுங்க. ஒரு சிலர் எங்களுக்கு குலதெய்வமே தெரியாதுங்க, நாங்க என்ன செய்யறது? குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குதுங்க. குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பா கொடுக்கக்கூடிய பொருட்கள் 4 பொருட்கள் இருக்குதுங்க.
இந்த பொருட்களை நீங்க கொடுத்தீங்கன்னா தீராத கடன் சுமை இருந்தாலும் தீரும். நீங்க எப்படிப்பட்ட வறுமையில இருந்தாலும் உங்களுடைய கஷ்டம் கரைந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுல மொதல் பொருள் பார்த்தீங்கன்னா அரிசி. இதுல ஒரே ஒரு பொருளை நீங்க உங்களுடைய கையால குலதெய்வ கோவிலுக்கு ஒரே ஒரு கிலோ கொடுத்தாலே போதுங்க, உங்களுடைய கஷ்டம் எல்லாம் கரைஞ்சு போயிடும். நீங்க இந்த பொருட்களை வீட்டில் இருக்கும் பொருட்களை இருந்து எடுக்காம கோவிலுக்கு செல்றதுக்கு மொதல் நாள் கடையில இருந்து புதுசா வாங்கி வந்து வீட்டில் வச்சிடணும். கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கும் கடைகள்ல வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்க முதல் நாளே கடையில இருந்து வாங்கி வந்து வீட்டில் வச்சு விட்டு கோவிலுக்கு செல்லும் போது வீட்டில் இருந்து அந்த பொருளை எடுத்துக்கொண்டு போய் கோவில்ல ஒப்படைக்க வேணுங்க. குலதெய்வத்தை நாம முறைப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்மோட வீட்டில் எந்தவித அசம்பாவிதங்களுமே துர்மரணங்களும் ஏற்படாதுங்க. பெரிய அளவுல உடல் நலத்துல பிரச்சனைகள் வராது. தீராத கடன் சுமை இருந்தாலும் தீர்ந்து போகும். குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மோட குலத்தை காக்கிறவங்க, அவங்க நம்மோட முன்னோர்கள் வழிபட்டவர்களாகவும் இருக்கலாம். நம்மோட முன்னோர்கள் குலதெய்வங்களாக மாறியும் இருக்கலாம். இவர்கள்தான் நமக்கு ஒரு கஷ்டம் வந்ததும் ஓடோடி வருவார்கள்ங்க. அடுத்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லங்க. இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால்தாங்க எந்த தெய்வமுமே நமக்கு நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிறத முழுசா புரிஞ்சுக்கோங்க. எந்த விதமான தீய சக்திகளும் செய்வினை, பில்லி, சூனியம் போன்ற துஷ்ட சக்திகள் நம்மை நெருங்க முடியாது. குலதெய்வ கோவிலுக்கு நாம் போகவில்லை அப்படின்னா வீட்டில் இருக்கும் திருமண வயது பிள்ளைகளுக்கு திருமணம் தள்ளி கொண்டு போகும், தடைப்பட்டு கொண்டே இருக்கும். திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடைப்படும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது உடல் நல குறைபாடு ஏற்படும், விபத்தினால் ஏற்படும் மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ குலதெய்வ வழிபாடு மாதம் ஒரு முறை இல்லைன்னா வருடத்துல ஒரு முறையாவது கட்டாயம் சென்று வர வேண்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் முடக்கம் ஏற்படுறது, பண தட்டுப்பாடு ஏற்படுறது, கொடுத்த இடத்துல பணம் வராதது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்காதது, இந்த மாதிரி நிறைய தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்த பொருள் நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா நெய்ங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க குலதெய்வ கோவிலுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில இல்லாமல் இருக்கிறவங்க தமது வீட்டிலேயே ஒரு வெள்ளி இல்லைன்னா பித்தளை செம்பை எடுத்துக்கோங்க. அதுல முழுவதுமாக நீரை நிரப்பி அதனுள் மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அழுகி போன மாதிரியோ அல்லது இந்த கணுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஓட்டை வந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நல்லா பழுத்த மஞ்சள் கலரில் நல்லா ஒரு ஃப்ரெஷ்னஸான இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கற்பூரம் கிடையாதுங்க, பச்சை கற்பூரம். இது எல்லா கடைகள்லையுமே இப்போ கிடைக்கும். அதோட ஒரு ஏலக்காய், இதெல்லாம் போட்டு உங்களோட குலதெய்வத்தின் பெயரை 108 முறை சொல்லி வணங்கணுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பூஜை செய்யலாம். அவ்வாறு செய்ய இல்லாதவங்க பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த பூஜையை செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி செல்றவங்க பௌர்ணமி அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க. மாவிளக்கு போட்டு வழிபடுங்க. மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. அடுத்ததா முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பருப்புங்க. குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது அங்கே ஏதாவது பழுதடைந்து இருந்தது என்றால் அதை சரி செய்வதற்கு உங்களால இயன்ற பொருள் உதவியை செய்யலாங்க. எத்தனையோ குலதெய்வ கோயில்கள்ல பராமரிக்க வழி இல்லாம பழுதடைந்து காட்சி அளிக்குது. உங்களுடைய குலதெய்வ கோவில் அப்படின்னா நீங்க செல்லும் போது உங்களால இயன்ற ஒரு உதவி தொகையை அங்கு நீங்க கொடுக்கலாங்க. அங்கு தினமுமே விளக்கேற்றுவதற்கும் உதவலாங்க. நைவேத்தியம் செய்து சாமிக்கு படைப்பதற்கு கூட வழி இல்லாம இருக்கிறது. அதுக்கு அரிசி, பருப்பு, நெய், வெல்லம் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்து பிரசாதம் செய்து சாமிக்கு படைக்க உதவி செய்யலாங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு நாம செல்லும் போது நம்ம கூட எடுத்து செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா இந்த வெல்லம்ங்க. இந்த வெல்லத்தை நம்ம அங்க போய் கடையில வாங்கி கொடுக்க கூடாது. நம்ம வீட்டுல ஏற்கனவே இருக்கும் வெல்லத்தை எடுத்துட்டு போகக்கூடாது. நாம குலதெய்வ கோவிலுக்கு போறோம் அப்படின்னதும் கடைக்கு சென்று வாங்கி வந்து வீட்டுல இருந்து அதை எடுத்துட்டு போய் தானமா கோவிலுக்கு வழங்கணுங்க. அது எவ்வளவு அப்படின்னா உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வெல்லம் வாங்கி கொடுங்க. வெல்லத்தை கோவிலுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அங்கு குளம் இருந்துச்சு அப்படின்னா அந்த குளத்துல சென்று அங்க ஒரு வெல்லத்தை எடுத்து தண்ணீரில் கரைச்சிடணுங்க. உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உடல் உபாதைகள் இருந்தாலும் சில நாட்கள்லேயே இந்த வெள்ளம் கரைந்து போவது போல அந்த கஷ்டமும் உங்களை விட்டு கரைந்து போயிடுங்க. அதே போல அமாவாசைக்கு அமாவாசை குலதெய்வ கோவிலுக்கு சென்று 2 மண் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றிவிட்டு எலுமிச்சை பழத்தை கோவில் சூலாயுதத்துல குத்திவிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை சாமி கிட்ட வச்சு அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து பாருங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எது இருந்தாலும் அது விரைவில் நடந்து விடுங்க. குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருட்களை கொடுத்து தொடர்ந்து வழிபாடு செய்து வரவங்களுக்கு அவங்க வேண்டுவது எல்லாமே கிடைக்குங்க. இது எல்லாம் எவ்வளவு பூஜை பரிகாரம் செய்தாலும் குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்று கூட நீங்க கொடுக்காமல் இருந்தீர்கள் அப்படின்னா எந்த தெய்வத்தோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்காதுங்க. தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குலதெய்வ கோவிலுக்கு என்ற பொழுதெல்லாம் சென்று இந்த பொருட்களை மறக்காம வாங்கிட்டு போங்க. அதுல முக்கியமானது வெல்லம். 1 கிலோ வெல்லமாவது வாங்கி கொண்டு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்து பாருங்க. நினைத்ததெல்லாம் நிறைவேறுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.